அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் காசு கொடுத்து லைசன்ஸ் எடுத்தவங்க பிரான்ஸில், அவர்களுக்கான வீடியோ. அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச ஒரு ஷேர் பண்ணுங்கள். தேவையில்லாத கருத்துக்களை பகிர்வாங்க. உங்களோட கருத்துக்களை வந்து தவிச்சிங்கன்னு சொன்னால் முடிஞ்சவரை நல்லது. எல்லாட்ட கருத்துக்களையும் பார்த்து நான் டிலீட் பண்ண வேண்டியதாக இருக்குது. சரி, முடிஞ்சவரை தேவையில்லாத கருத்துக்கள் போடுவாங்க வந்து கருத்தை வந்து பகிர்ந்து கொள்வதை வந்து தவித்துக் கொள்ளுங்கள். விடுமுறை காலங்களை நெருங்கி கொண்டிருக்கிறது. நிறைய பேர் பிரான்ஸில் விடுமுறை கொண்டாடத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறீங்க. அதாவது வந்து இந்த வெக்கை காலங்கள் கடலுக்கு போவீங்க. அது மட்டும் இல்லாமல் அருகில் இருக்கிற ஐரோப்பிய நாடுகளுக்கு போவீங்க. அருகில் இருக்கிற ஐரோப்பிய நாடுகளுக்கு போவது மட்டும் இல்லாமல் அதற்கான பிரயாணங்கள், அதாவது வந்து எப்படி போய் வருவது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பீங்க. ஆனால் கூடுதலான எங்களுடைய பிரான்ஸில் இருக்கின்ற சகோதர சகோதரிகள் என்ன செய்கிறேன்னு சொன்னால், அநேகமானோர் நூற்றுக்கு தொண்ணூற்றைந்து வீதமானவர்கள் காரில் தான் பயணிப்பார்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அநேகமானவரோட இந்த விடுமுறை காலம் எங்கே போகிறது, இந்த எட்டாம் மாதம் அல்லது ஏழாம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இந்த கடற்கரை தூவிலுக்கு போவீங்க, அல்லது வந்து பிரேக் பிளாஷுக்கு போவீங்க. இப்படி ஒரு சில கடற்கரை போவீங்க. சிலர் வந்து லூட்ஸுக்கு போவார்கள். லூட்ஸுக்கு போயிட்டு ஸ்பெயினுக்கு போயிட்டு வருவார்கள். ஸ்பெயின் கடற்கரைக்கு போய் வருவார்கள். இப்படி இருக்கிறது. அதே மாதிரி போர்த்துக்கல் போவார்கள். சிலர் சுவிஸ் போவார்கள். ஜெர்மன், லண்டன் விசா எடுத்து போவர்கள் இருப்பார்கள். சிலர் லண்டனுக்கு நேரடியாக போகக்கூடியவர்கள், நேஷனாலிட்டி இருப்பவர்கள் நேரடியாக போவார்கள். இதுதான் எங்களுடைய அநேக மாணவர்கள். அல்லது ஸ்ரீலங்கா, இந்தியா, இவ்வளவுதான் இந்த ஒரு குறிப்பிட்ட நடைமுறை. ஒரு சிலர் தாய்வான், சிங்கப்பூர் அவர்களை விடுவோம். இந்த ஐரோப்பிய நாடுகளுக்குள்ள வந்து எங்களுடைய காரில் மகிழுந்தில் வந்து போய் வருபவர்களுக்கு தான் இந்த விஷயம் வந்து நிச்சயமாக தேவைப்படும். அதில் ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸில் வந்து நாங்கள் நிறைய பேர், நாங்கள் சொல்கிறோம், நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டைக்கோளுக்கு, அதாவது வந்து வாகனம் சாரதி அனுமதி பத்திரம் எடுத்து கொடுக்கின்ற அல்லது அந்த நிறுவனத்துக்கு வந்து பணம் கொடுத்து அல்லது சிஎம்யூ சிஎம்யூ கொடுத்து நீங்கள் வந்து தியோரிக் பரீட்சை எழுதியிருப்பீங்க. பரீட்சை எழுதியிருப்பீங்க. பரீட்சை எழுத நீங்கள் போயிருப்பீங்க. அங்கே உங்களுக்கு பாஸ் மார்க்ஸ் போட்டு வந்து அதுக்கப்புறமாக நீங்கள் லைசன்ஸ் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் ஓடி காட்டி எடுத்திருப்பீங்க. இது வந்து ஒரு சிலர் ஒரு சிலர் என்ன செஞ்சிருப்பீங்கன்னு சொன்னால் ஒன்றுக்குமே போயிருக்க மாட்டீங்க. நாலாயிரம் ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபா கொடுத்து லைசன்ஸை வேண்டி இருப்பீங்க காசை கொடுத்து. அதுவும் வந்து ஒரு சிலர் வந்து அது அவங்க உள்ளுக்கால செட்டப் பண்ணி செஞ்சுருப்பாங்க. சிலர் வந்து பொய்யாகவும் செஞ்சுருக்கிறாங்க. இப்போ நிறைய பிரச்சனை இதில் இருக்கிறது. இதில் நிறைய பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் இந்த லைசன்ஸ் வந்து உங்களோட ஒரிஜினலாக இல்லையா அப்படின்றது வந்து எப்படி தெரியுமான்னு சொன்னால், உங்களுக்கு ஒரு கேமரா அடித்து வருகின்ற பொழுது ஒரு ஒரு கேமரா அல்லது வந்து ஒரு ஃப்ளாஷ், அதாவது ஃப்ளாஷோ அல்லது வந்து வருகின்ற ஒரு ரெட் லை ரெட் லைட்டை நீங்கள் சிவப்பு சமிஞ்சையை வந்து நீங்கள் க்ராஸ் பண்ணி ஓடுகின்ற பொழுது அங்கே ஃப்ளாஷ் அடிச்சுன்னு சொன்னால் உங்களோட பாயிண்ட்ஸை வந்து கழிக்க வரணும். வருகின்ற பொழுது நீங்கள் உங்களோட லைசன்ஸை வச்சு நீங்கள் போலீஸுக்கு அனுப்பியிருந்தீங்க சொன்னால் உங்களோட லைசன்ஸ் வந்து பாயிண்ட்ஸ் குறைஞ்சிருந்தால் நிச்சயமாக உங்களோட லைசன்ஸ் வந்து ஒரிஜினல், நாங்கள் காசு கொடுத்து எடுத்தாங்க பிரயோசனமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காசு கொடுத்து எடுத்தாலும் கள்ள லைசன்ஸ் இருக்கும். கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கு மேற்பட்ட லைசன்ஸ் வந்து கள்ள லைசன்ஸ் பிரான்ஸில் வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. அதுக்கான லைசன்ஸ் வழங்கியவர்களை வந்து கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் எல்லாமே இடம்பெற்றது. கைதும் நட நடைபெற்றது. ஆனால் லைசன்ஸ் கொடுத்தவருடைய லைசன்ஸ் எல்லாம் ரத்து செய்யப்படும் அப்படின்னு எல்லாம் சொல்லப்பட்டு இந்த செய்திகள் வந்தது. ஆனால் இதுவரை நடந்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது ஒரு கேள்விக்குறியான விஷயம் தான். இந்த நேரத்தில் வந்து இப்போ இங்கே பிரான்ஸை பொறுத்தவரையில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், பிரான்ஸை விட்டு வெளியில் போகிற வாகனங்களாக இருந்தாலும் சரி, வெளியிலேருந்து பிரான்ஸுக்குள்ளே வர வாகனங்களாக இருந்தாலும் சரி, இந்த வெக்க காலம் என்பதனால மிக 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 அவதானமாக பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். இதில் வந்து ஒரு வாகனத்தை ஒரு போலீசார் சந்தேகத்தின் அடிப்படையில் மறிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து உங்களுடைய காரை நிப்பாட்டிட்டு, சிலருக்கு நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறவங்க தெரியும், அதுக்கு அது புதுசாக இன்னும் கண்ட்ரோல் வரல, உங்களை கண்ட்ரோல் செக் பண்ணலைன்னு சொன்னால் உங்களோட காரை நிப்பாட்டின உடனே அவங்க க கண்ணாடி இறக்குண்டுவாங்க. கண்ணாடி இறக்கினது உடனே உங்களோட காரை ஸ்டாப் பண்ணு ஸ்டாப் பண்ண உடனே காரண துறப்பை தாண்டு வேண்டி காரண துறப்பை மேலே காருக்கு மேலே வைப்பாங்க. காருக்கு மேலே வச்சுட்டு உங்களோட வந்து காரின டாக்குமெண்ட்டை தாங்குவாங்க. நீங்கள் நார்மலாக கொடுக்க வேண்டிய டாக்குமெண்ட் எல்லாருக்குமே தெரியும். என்ன அவருக்கு சொல்லி விட்றேன். உங்களுடைய காரின் புத்தகம், காத்து கிரீஸ், இன்சூரன்ஸ், லைசன்ஸ், அதை விட டெ கண்ட்ரோல் டெக்னிக் வந்து அநேகமான வாகனங்களில் பார்ப்பாங்க. இந்த நாலு விஷயம்தான்: இன்சூரன்ஸ், கண்ட்ரோல் டெக்னிக், லைசன்ஸ், காரண்ட புத்தகம். அநேகமாக இந்த நாலு விஷயங்கள்லாம் பார்ப்பாங்க. அதில் போலீஸார் வந்து ஏதாவது உங்களோட லைசன்ஸில் டவுட்டுகள் ஏதாவது இருக்குன்னு சொன்னால் டக்குன்னு கேட்பாங்க, உங்களுக்கு கடைசி எத்தனை பாயிண்ட்ஸ் போனது, எங்கே போனது, என்ன காரணத்துக்காக போனதுன்னு ஒரு டவுட் கேட்பாங்க. மற்றது வாகனத்தை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. வாகனத்தை ஏதாவது பிழைகள் இருக்குன்னு சொன்னால் அவங்களுடைய முன் பொனட்டத்தில் வந்து, அதாவது முன் கோ முன் கோஃபத்தில் வந்து இன்ஜினை வந்து இன்ஜின் நம்பர், சேசி நம்பர், காத்துக்கிஸ் நம்பர் எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்ப்பாங்க. சரி, பின்ன கோஃபத்தில் வந்து அதை பார்ப்பாங்க, சீட்டில் மடிச்சுப்பாங்க. இது நார்மலாக நடக்கிற விஷயம், நடைமுறை சிக்கல்கள். அது அநேகமான எங்களுடைய ஸ்ரீலங்கா எங்களுடைய தமிழர்கள் அநேகமாக இந்த அவ்வளவுக்கு நுணுக்கமான இதுகளுக்கு வருவார். ஏன்னா சந்தத்துக்கிடமான வகையில் மறைச்சா அவர்களை வந்து செக் பண்ணுவாங்க. மற்றபடி அநேகமானவர்கள் வந்து நார்மலாக பார்த்துட்டு விட்டுருவாங்க. லைசன்ஸ் ஏதாவது டவுட்டுன்னு சொன்னால் பார்ப்பாங்க. ஆனால் இப்போ இதில் என்னென்னு சொன்னால், இப்போ இந்த லைசன்ஸ் பிரச்சனையில் எங்களோட லைசன்ஸ் கார்ட்டை வாங்கி அந்த லைட் அடித்து செக் பண்ணுவாங்க. எங்கேன்னு சொன்னால் உங்களோட லைசன்ஸ் ஒரிஜினலாக இல்லையா அப்படின்னு சொல்லி. நார்மலாக உங்களோட லைசன்ஸை வேண்டின உடனே உங்களோட லைசன்ஸ் சரியாக இருக்கான்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ணி பார்ப்பாங்க. கண்ட்ரோல் பண்ணி பார்க்குற நேரத்தில் வந்து சரி அது சரியாக இருக்கோ இல்லையோன்றதை கூட லைட் அடித்து அல்லது பூத கண்ணாடி வச்சு பார்ப்போம், இந்த லைசன்ஸ் ஒரிஜினலாக கள்ள லைசன்ஸ் ஆண்டு. அப்படி நீங்கள் ஒரிஜினல் இல்லை கள்ள லைசன்ஸ் ஆகிடுச்சுன்னு சொன்னால் உங்களோட வாகனம் பறிக்கிறதுலேருந்து நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு வந்து வாகனம் ஓட முடியாத அளவுக்கு உங்களுக்கு சட்ட நடவடிக்கை அவங்க எடுப்பாங்க. அதை விட நீங்கள் இந்த கள்ள லைசன்ஸ் எங்கே எடுத்தீங்க, யார் எடுத்து தந்தாங்க, அந்த பிரச்சனைகள் கூட இங்கே வந்து மிக இறுக்கமான நடைமுறைகள் வரும். அதில் போலீஸார் ஒரு இடத்த மறிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு நின்றுடுங்க. நீங்கள் அதுக்கு அவருக்கு வந்து நாங்கள் ஓடி காட்டுறோம் அப்படின்னு சொல்லி ஓடி காட்டினீங்கன்னு சொன்னால் அது எல்லாமே சேர்த்து ஃபைனாக வரும். இதில் வந்து இந்த கள்ள லைசன்ஸ் அப்படின்றது வந்து இப்போ இந்த நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த லைசன்ஸுக்கு லைட் அடித்து பார்க்கின்ற பொழுது இல்லை பூத கண்ணாடி வச்சு பார்க்கின்ற பொழுது மிக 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 நுணுக்கமாக பார்க்குறாங்க. நுணுக்கம் நுணுக்கமாக பார்க்குறது மட்டும் இல்லாமல் அதனால் வர்ற பிரச்சனைகளுக்கு வந்து நீங்கள் சட்ட நடவடிக்கையை வந்து எதிர்நோக்க வேண்டி வரும். அதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த விடுமுறைக்கு எங்களை பிரான்ஸுக்குள்ளே வருகிற எங்களோட வெளிநாட்டு அந்த சகோதரர்கள் வேறு நாடுகள் எங்கள் நாட்டுக்குள்ளே வர்றீங்கன்னு சொன்னால் இந்த காபனி ரோட் சைட் அந்த கண்ட்ரோல் செய்த ஒரு ஸ்டிக்கர் வந்து வாகனத்தில் ஒட்டியிருக்கு. நம்மளா வெளிநாட்டு வாகனங்களை வந்து அவ்வளோத்துக்கு நான் அவங்களுக்கு ஓரளவு புரிஞ்சு கொள்வாங்க, போலீஸ்காரங்க விட்டுடுவாங்க. ஆனால் இந்த பிரான்ஸில் இருக்கின்ற வாகனங்கள் பரிசுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல், ஹிப்ரிட், எலக்ட்ரிக், அதாவது இந்த மூன்று வாகனங்கள் தான் அநேகமாக போகலாம். டீசல் வாகனங்கள் பரிசுக்குள்ள வந்து தடையாக இருக்கிறது. இனி வருகின்ற காலங்களில் இன்னும் தடையாக இருக்கும். அப்போ நீங்கள் டீசல் வாகனங்கள் வெளிநாடுகளிலேருந்து வாரீங்கன்னு சொன்னால் முடிஞ்ச வரை பரிசுக்குள்ளே வராமல் பரிசை விட்டு வெளியில் நில்லுங்க. இல்லை நீங்கள் பரிசுக்குள்ளே போக போகிறீங்கன்னு சொன்னால் அந்த ஏஆர் ஸ்டிக்கர் எடுக்கணும். அந்த ஏஆர் ஸ்டிக்கர் கொமாண்ட் பண்ணீங்க, ஆர்டர் பண்ணீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு மாதமாக அந்த ஸ்டிக்கர் வாரதுக்கு, அதை விட நீங்கள் விட்டுட்டு நீங்கள் ரெயினில் போய் வாரது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னு சொன்னால் ஒவ்வொன்றுக்குமே வந்து ஃபைன் அடிப்பாங்க. ஃபைன் அடித்தாங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். அதோட இந்த லைசன்ஸ் வந்து வெளிநாடுகளிலேருந்து வர்ற கார்களோட லைசன்ஸும் இப்போ போர்த்துகல்லேருந்து ஒரு வாரீங்கன்னு சொன்னால் போர்த்துகல் லைசன்ஸை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இத்தாலியிலேருந்து வர்றீங்கன்னு சொன்னால் இத்தாலி லைசன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஜெர்மனாக இருந்தாலும் சரி, சுவிட்சர்லாந்து, லண்டன் எல்லாமே வந்து ஏன்னா வேறு நாடுலேருந்து வருபவர்கள் வந்து அந்த லைசன்ஸ் கள்ள லைசன்ஸில் வர்றாரா அப்படின்றத வந்து வடிவாக கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஏற்கனவே ஃப்ரான்ஸில் வந்து இந்த கள்ள லைசன்ஸ் பிரச்சனை இருக்கிறது. அதே மாதிரி வெளிநாடுகளில் இருப்பவர்களும் வந்து கள்ள லைசன்ஸ் உள்ளுக்கு வருகிறார்களா, கள்ள லைசன்ஸ் வந்து பாவிக்கிறார்களா அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது, அப்படி உங்களுக்கு நீங்கள் பிரான்ஸுக்குள்ளே வந்து கள்ள லைசன்ஸில் வந்தீங்கன்னு சொன்னால் உங்கள் மீதும் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மிக நுணுக்கமான சட்டங்களை பிரான்ஸ் வந்து இறுக்கி கொண்டு வர இந்த வீதி போக்குவரத்தில் வந்து அவ்வளவுக்கு அவ்வளவு இறுக்கமாக இருக்குது. இந்த எங்களுடைய சகோதரர்கள் நிறைய பேர் வந்து இந்த காசு கொடுத்து லைசன்ஸ் எடுத்தவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். ரெண்டாவது நிறைய பேருக்கு வந்து இந்த கோன்ஸ்தா, அதாவது ஒரு வாகனம் ஆக்சிடென்ட் ஆகிட்டுன்னு அந்த விஷயங்களை வந்து இழப்பு தெரியாமல் இருப்பீங்க. இந்த வெக்க காலங்களை நீங்கள் வெளியிடங்களை போக போறீங்கன்னா அந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் மனசில் பாடம் இல்லாட்டிக்கும் யார்கிட்டயாவது ஒரு வேறு நின்ற பின்ன கொன்ஸ்தா வேண்டி நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சு கொண்டு போங்க. தெரியாமல் வந்து ஒரு வாகனங்கள் ஆக்சிடென்ட் ஆயிட்டு ஆக்சிடென்ட் ஆகிட்டுன்னு சொன்னால் நீங்கள் லைசன்ஸ் படிச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கொன்ஸ்தா எப்படி அப்படின்னு சொல்லி சொல்லி தந்திருப்பாங்க. அப்போ அந்த விஷயங்கள் அடிப்படை விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். அப்போ நீங்கள் அப்படி உங்களுக்கு தெரியாத, நான் இதை வந்து யாருக்கும் குறைவாக நான் சொல்லலை, இல்லை எங்களோட சகோதரர்களுக்கு வந்து ஒருக்கா சொன்னால் புரிஞ்சு கொள்வாங்க. அது உங்களுக்கு தெரியாத பட்சத்தில் வந்து அதை வந்து தெரிஞ்சு கொள்ளுங்க. அல்லது வந்து அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சு ஞாபகம் வச்சு கொள்ளுங்க. அதில் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அதை கொன்ஸ்தா அப்படின்றத அதை வந்து காப்புறுதிக்கான சைன் பண்ண அந்த பத்திரம் வந்து சைன் பண்ணுறதா, நிரப்பி எடுத்து சைன் பண்ணுறது அப்படின்றது வந்து கொஞ்சம் நிறைய பேருக்கு வந்து அது ஒரு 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 கஷ்டமான விஷயம். அதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா அடிப்படை விஷயங்கள் அதுதான். அது மட்டும் இல்லை, இந்த லைசன்ஸ் அப்படின்ற பொழுது நீங்கள் படிச்சு எடுத்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. படிக்க எடுக்க படிக்காமல் எடுத்திருந்தாலும் நிறைய பேர் இன்னமும் வந்து படிக்காமல் எடுத்தவர்கள் வாகனம் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். அவதானமாக இருங்க. காவல்துறையினரால் வந்து பரிசோதனைக்கு உட்படுத்துகின்ற பொழுது உங்களுடைய லைசன்ஸ் வந்து ஒரிஜினலாக இல்லையா அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்தால் நிச்சயமாக நீங்களும் சட்டத்துக்குள்ளே போவீங்க. சட்ட நடவடிக்கை உங்கள் மீதும் வரும். அது மட்டும் இல்லாமல் நான் மீண்டும் சொல்கிறேன், உங்களோட வாகனம் வந்து பறிக்கப்படும். அஞ்சு வருஷம் நீங்கள் லைசன்ஸ் எடுக்க முடியாது, வாகனம் ஓட முடியாது. அந்த விஷயத்தை வந்து ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட லைசன்ஸ் ஒரிஜினலாக இல்லையான்றதை வந்து ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தை நீங்கள் அதை கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பிரச்சனை இல்லை. சிலர் வந்து எங்கள் போலீஸார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போலீஸில் நான் ஃப்ரான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு விதமான போலீஸ் இருக்குது. போலீஸ் நேஷனல் இருக்குது, போலீஸ் முனிசிபாலிட்டி இருக்குது, முனிசிபாலிட்டி இருக்குது, ஜோந்தா மாதிரி இருக்குது. அப்போ இவங்களில் வந்து இந்த போலீஸ் நேஷனல் வந்து பார்த்தீங்கன்னா அவைக்கு அவ்வளோ உள்ளுக்க நுணுக்கமாக பார்க்குற சிஸ்டம் இல்லை. அவன் சும்மா நார்மலாக வண்டி பார்த்து போட்டு விட்டுருவினோம். இந்த போலீஸ் நேஷனலும் போலீஸ் யோந்தா மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை கண்ட்ரோல் பண்ணால் அவங்களோட வந்து எல்லா சிஸ்டமும் அவங்கள்ட்ட இருக்குது. அதை வந்து வடிவாக வெரிஃபை பண்ணி அஹ், பார்ப்பாங்க, பார்த்து கண்டுபிடிப்பாங்க. உங்களுக்கு யாராவது போலீஸில் போலீஸில் வந்து போலீஸ் முனிசிபல் போலீஸ் நேஷனலோ அல்லது போலீஸ் யோந்தா மாதிரியோ உங்களுடைய உங்களுக்கு அருகில் எங்கே பழக்கமானவர்களாக தெரிஞ்சால் லைட்டாக நீங்கள் அந்த உங்களோட லைசன்ஸை கொடுத்து இது வந்து கள்ள லைசன்ஸாக ஒரிஜினல் லைசன்ஸாக நீங்கள் சொல் விஷயத்தை சொல்லிடுங்க. இப்படி நாங்கள் ஓட்டைக்குள்ளே தான் படிச்செடுத்தாங்க, எனக்கு அவங்கள சந்தேகமாக கிடக்கு, அந்த ஓட்டைக்கோள் வந்து உண்மையில சட்டப்படியான ஓட்டைக்கோள் மாதிரி இல்லை, அப்படியே காரணத்தை சொல்லி இந்த உங்களோட லைசன்ஸ் வந்து ஒரிஜினலாக நல்லமா இல்லையான்றதை வந்து வெரிஃபை பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட நல்லதுக்கு தான் சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் இங்கே ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமாக நாங்கள் தலையை அப்பிக்கிறதை விட முதலே வந்து பாதுகாப்பாக இருப்பது நல்ல விஷயம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.